Hello friends, welcome to my channel Papa books. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மாம்பழம் கறி எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழங்களை எடுத்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கணும். வதக்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து வதக்கிக்கிறேன். அப்போ தான் மாம்பழங்கள்லாம் உடனே ஆயிலில் வதங்கி வந்துடும். கொஞ்சமாக வதக்கினதுக்கப்புறமா ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். குக் ஆகிட்டுருக்கிற அந்த டைமில் ஒரு பாதி முறி தேங்காய் துருவி எடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது பார்த்திங்கன்னா மாம்பழங்கள்லாம் நல்லா வெந்திருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு அதிலே வதக்கி விட்டுக்கணும். குழம்பு கொதிச்சதுன்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் தண்ணி விட்டு கொதிக்காத அளவில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தேங்காயோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சாப்பிடும்போது எடுத்து சேவ் பண்ணிக்கிட்டோன்னா அந்த மாம்பழத்தோட சாரெல்லாம் அந்த குழம்புல இறங்கி அது ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் மாம்பழ குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களோட பாப்பா புக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.